சமத்தனா இப்பதான் மழை விட்ட மாதிரி இருக்குது.
உனக்கு தானே தூக்கம் தெரிஞ்சுக்குது.
என் சூத்துல கை வச்சு அவனை உருட்டு தான் சத்துருங்க.
அப்பாரா கதை அப்பாரா
மகாராஜா, ஏய் போய்யா மாமா, நான் வீட்டுக்கு போய் வர்றேன்.
ஏண்டா
பேயெல்லாம் இட்டாந்து விட்டு ஆட்டாது.
நீ எங்கெங்க பாக்குது? ஒண்ணும் தெரியல.
நான் ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு ஆம்பியா யாருக்கு தெரியும் விட்டு வந்துக்கிறான்.
என் பக்கத்துல இருக்கலாம். நான் ஏய் வராங்க.
அந்த துத்த குணம் படைத்த துத்த ஆட்டான்
ஏ ஜனபா,
துத்த குணம் படைத்த துத்த ஆட்டான்.
வாடா ஜனபா, ஓடியாடா.
அவன் என்ன வரான்? யாரு எப்படி அவன் வருவானா? அவனா போய் வருவான்.
யோ மாமா, நானும் எத்தனையோ பேர் கூட ஆட்டம் ஆடிக்கிறேன்.
ஆ ஓ ஆ
இந்த மாதிரி அடி ஆட்டம் ஆடிக்கல.
ஒரே பையன் கூட அடிக்கல.
ஆனா வந்து இதுல ராமாபுரம் காடு, வந்தவாசி ரோடு, என்ன வந்து இசு ஓட்டு அடிக்கிறான் பாரு.
ஆ ராமாபுர காடு, வந்தவாசி ரோட்டு. ஆமா, யாரா யாரு?
அவன் சுத்தமான மாடு. என்ன பண்ணுங்க?
நலந்தானா
ஐயோ
உடலோ சூத்தம் நலந்தானா.
சூத்து வாயுமா
ஒரே டேப் குத்தாரு பேண்ட் கைட்டின.
அவன் ஒரு தூத்து வாயன்றான் பாரு.
இல்ல, ஏதோ வாங்கணும்.
ராஜா.
இந்த துச்சாதன புலி வெளியே வந்தா எப்படி இருக்கணும்?
அப்படியே ஆமா.
அந்த அடிக்க புலி அடிக்கணும். அந்த அடிக்க புலி அடிக்கணும்.
அம்மா தாலி அறக்கம். ஏ பையா, என்ன சொன்னாரு?
யோ, அந்த ஆளு துச்சாதன புலியா
புளி சொன்னாரு. இந்த தாயா சந்தேகம், இந்த தாயா சந்தேகம்.
இன்னொன்னு இரியா, என் மண்டாட்டிக்கிறா பாரு, நேற்று ரசம் வாங்கிட்டு போனேன்.
என்ன?
புலி எத்தனை
ரசம் வச்சாலும் வெறும் தக்காளி பழத்தை பேஞ்சு ஊற்றி வச்சுக்கிறா. ஏன்டி புளி கட்டி ஊற்றி வைக்கணும். ஊர் ஊர் ஆட்டு போற கம்யூனிட்டி ஏன்னா ஒரு 10 கிலோ புளி வாங்கி போனாங்க. நானும் வந்த 3 நாளா தடவுறேன், ஒரே புளி விற்கிற கூட வரல. இந்த ஆள் தான் புளியை தந்துக்கிறான்.
ஐயா,
அது நெருங்கின புளியா? கொட்டை எடுத்ததா? கொட்டை எடுக்காததா? இந்த பூரா நம்ம கேட்கணும்.
அப்படி இருந்தாலும் இந்த துச்சாதன புலி எந்த கோட்டை?
துச்சாதன புளிங்களே, கொட்டை எடுத்ததா எடுக்காதா?
எங்க கோட்டை? எங்க கோட்டை? எங்க கோட்டை?
ஐயோ, பிள்ளை வாட்டை எத்துதா எடுக்காத்தா?
எங்க கோட்டை? புளியாங்க எங்கடா புளியாங்கோட்டை தொங்க விட்டுட்டு வந்து புளியாங்கோட்டை தொங்க விட்டு.
நீ புளி நாங்க என் பொண்டாட்டி புளி வாங்கி சொன்னா.
ஏய், இவனை பார்த்தான் குட்டிக்கணும் சளி கட்டாகிற தண்ணி தண்ணி தண்ணியா போய்
ஓ, புளி தண்ணி ஓய்வுது, மேல இருந்து கீழே ஓய்வுதியா தண்ணி?
என்னடா புலி இருக்கிற தண்ணி. ஏய், அப்படி இருந்தாலும் புலே கோமாக புகையை விட்டு புகையை விட்டு புலி எப்படி வரும்?
ஆமா, ஆசிராசமா. யோ மாமா, மெய்யாலுமே அது புளிதான்.
இல்ல புலிதான்.
நாம நினைச்சுங்கிறது சாம்பாருக்கு போடுற புளி, இது சாம்பாருக்கு போடுற புளி இல்லை, காட்டுல வாழக்கூடிய பாய புளி.
மஞ்சள் சொல்ற புலி. ஏய், இது நாக போடுற புலியாட்டங்குது. நாக போட்டுடா. லாலுக்கு லாலுக்கு கூழ் சேர்த்து தாலி விட்டு. அப்படி இருந்தாலும் எதனால் இவ்வளவு கோபம்?
ஆ ஓ,
ஏய், அந்த அண்ணன் தான்.
உக்காரு. மயிறு புடுவான்.
என்னடா
மாலை என்ன பண்ணுங்க?
எங்க இருந்தாங்க?
உங்க அருமையா வண்டி கொண்டாந்து பெருமாள் போயிட்டு அப்படி வச்சேன்.
ஏன் இந்திரா ஒயின் சாப்பிட்டு தான் கொண்டாடி தாலி அறுத்த மாதிரி இன்ஸ்பெக்டர் ஆன பையன் நீ.
அது சொல்றேன். மார்வாடி கடையில் வச்சா நோட் சொல்லுவான்.
ஆ
என்ன பண்ண, ரெண்டு அக்காடு விடுறான்னு கொடுத்துட்டான்.
ஆ ஆ ஆ ஆ அப்படின்னா ஏன்னா ஏன்டா காத்துது?
அப்படியே என்ன பண்ண, குடிச்சிட்டேன். பெருமாளத்தில் ஒருத்தன் கேட்டேன், அடாபாத்துக்கு வையங்கிறாங்க. அவன் என்ன பண்ணான், என்ன குடிக்காட்டு. அவன் என்ன பண்ணான், ரோட்டே போனான்.
ஆ ஆ ஆ ஆ
ரோட்டே குடி வச்சிருக்கான். நேரா சாலமாட்டு போனேன். சாலமாட்டில் போய் ஒருத்தன் கேட்டேன், இந்த பக்கம் போடான்றான்.
ஆ
சாலமாட்டு குடுக்கார எனக்கு கொடுக்கல. அங்கே போனான், மோனம் வச்சுட்டு கச்சா வந்திருப்பான்.
யாருக்கும் செலவு இல்லை.
மேற்கு 300 ரூபாய் மாலை கொண்டு கல்வெட்டு ஊருக்கு மேலே போட்டாங்க.
ஆ ஆ ஆ
அப்படியே சரன்னு கையில் பிடிச்சாங்க. நான் இங்கே கையில் போட்டேன்.
என்ன மாலே காமலையா?
ஐயா கூப்பிடா கூப்பிடா.
கேட்டு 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 கேட்டு.
பணத்துக்கும் இந்த மாதிரி தான் ஓடுறான், தெய்வத்துக்கும் இந்த மாதிரி தான் ஓடுறான்.
ஆ டேய் டேய் டேய்,
நாத்தடிதா
சாமி மேல போட்டா என்ன வாசனை வரும்? இது என்ன நாத்தடிக்குது? ஊதுவத்தி வாசனை செத்து.
என் மேல கைய வைக்கிறவன் போயிட்டு வாட்டி போடுவான்.
தேவடியா பையன்
அவன அவன தேவடியா பையன் மடங்கிடாங்க ஓட்டா.
ஏய்,
ஓ பையா,
நீ நானா எத்தனை பேரை ஏமாத்துறேன் தேவடியா பையவா?
நான் போறேன்.
பட்டு துணி கட்டி வந்தாங்க.
நான் போறேன், நான் போறேன்.
ஏன் ஏய், என்ன நேரம் ஜல்லிக்கட்டு ஒரு வேஷம் ஆடிட்டு எங்கடா போனா?
ஏய் நாய் வருதா? நாய்.
நான் வீட்டுக்கு போறேன்.
ஏன் சரியா போறது வரும் பையன் எடுத்துமா.
பயப்பட வேணாம், நான் போறேன்.
ஏய் சரி, பையன் வேணா கூட போதியா? நீ 50,000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்க பாரு.
டேய் டேய், அவன் பை முதல்ல எதுவுமே ஒரே நாத்தடிக்கிறது போய் சொல்றான்.
மூத்திரம் நான் தள்ளி 50,000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்க. எங்கடா மொண்டாட்டி வச்சுட்டு போட்டேன்.
நான் யாரை வச்சுக்கிட்டு கொடுத்தேன்? அவளை வச்சுக்கிட்டு ஆறா தேவடியா
போய் அவளுக்கிட்ட ஒரு ஆறான் போய் இட்டார மொண்டாட்டியா.
நான் ஏன்டா இட்டாரேன்?
ஏய், அவன்கிட்ட தானே அட்வான்ஸ் கொடுத்தான். உன்னை யாரும் வர சொன்னான்? அதான் பார்த்தா
என் பொண்டாடி சாட்டை போய் குடுறா.
காத்தாடிக்கு போறேன்.
டேய் பையா, அவனை இருட்டுல போவானான்னு சொல்லு.
மகாராஜா நீ வரியா காத்தாடிக்கா?
இந்த புது புது வீடு கட்டினா அது மாதிரி இருக்கிறான் இருட்டு.
அதை திருஷ்டி பொம்மை காட்டுறாங்களே அது மாதிரி காத்தாடிக்கு வரியா நீ?
பல்லு முள்ளு விடுவாரு ராஸ்கல். ஓஹோ, யாரு
யாருடா?
அந்த நாலு பேரே போடு.
பெஞ்சா காட்டி நான் வச்சேன்.
எது இது பெஞ்சா?
கண்டுடா எவரா?
எத்தனை? ஏய், நான் யார்?
காத்தாடிக்கு வரியா நீ?
எப்படி கத்துறேன்? கத்தியா?
நம்ம மகாராஜா எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா?
எப்படியா
அவர் யாரு? எப்படியாப்பட்ட வாரு?
வாரா என்னடா வாரு?
ஏய்
எப்படி தெரியுமா எங்க மகாராஜா பெருமை? கல்லு கடையில கடை வாங்கின நாயே, உதவாங்கின நாயே.
சாராய கடையில சண்டை வாங்கின நாயே, சாப்பாட்டு பண்ண நீ ஏன்டா பிறந்த? பார்த்தது மாத்த பழி போட்டுவான்.
எப்படி எப்படி எப்படி
வாடா செல்வா.
ஒயின் ஷாப்பில் கடை வாங்கின, கடை வாங்கினியே அப்படின்னு சொன்ன நாயவா? யாரா அவன் நாய் என்றான்? ஏன் பாத்து
பின்னாடி மேல தாங்க.
என்னடா தீ டாக்டர் நீ எங்க சொல்றான்? கிரண்டாட்டம் கிரண்டாட்டம் வந்து நிக்கிறான்.
நம்ம இருந்துட்டா வந்தா உன் காசு தான்.
எதுக்கா?
மகாராஜா அப்படியே சாங்கரியாட்டு கலக்கிற மிஷின் மேரிக்கிறான் பாரு.
கடை பேச
ஏய் கதை கட்டி ஓர போடு. இருந்தாவா
ஏய் கச்சடி கிச்சடி போடா.
அப்படிடா மாடு தடுக்காட்டு முறுக்குது. யாரா
அதுக்காக தான் கொண்டு போய் வாயை வச்சுக்கின்னு தள்ளி போட்டா.
அவன்
அவன் என்னடா சொல்றானே கம்யூனிட்டி.
மகாராஜா வணக்கம்.
ஏய்
என்ன சமாச்சாரம்?
யார்? ஆமா, மதிகுலத்தில் அவதரித்த மன்னாதி மன்னன் என் அண்ணன் துரை துரியோதன.
ஆமா.
துரை துரியோதன.
மகாராஜா கீரா கீரா சத்தியமா கீரா.
யாரு யாருக்குறான்?
பக்கத்துல இன்னொரு மந்திரி இருக்கிறான்.
இப்படி வா. எங்க அண்ணன் பேரு என்ன? எங்க அண்ணன் பேரு சொல்ற அளவுக்கு நீ அம்மா பேரு சொல்லமா? மகாராஜா சொல்லு.
மகாராஜான்னு சொல்றா.
மகாராஜா மகாராஜா
அந்த துரியோதன மாமனருக்கு
ஏய் அவங்க அண்ணன் பேர் என்ன?
துரியோதன மகாராஜா. அப்பா வக்கால போய் அமுறனா
எவங்கடா?
ரூபாய்
ஏய் திருத்திராட்சி மன்னனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் பிறந்த பிள்ளைகள் 100 ஆண் பிள்ளை, ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஓ ஆமா, 100 பேரு.
101 பேரிலே மூத்தவர் எங்க அண்ணன் துரியோதனன்.
ஆமா
அவருக்கு தோலுக்கும் மார்புக்கும் சரி உற்ற என் பையன்
ஆமா. புலி.
துச்சாதன புள்ளி.
ஆமா மகாராஜா, நான் மேற்கையில எங்க போறியா?
கோவத்தோடு
இருங்க, உங்க ஆயில் தரேன்.
என்னடா தர
கோக்கனன் தாயிரத்தில் வரணும், கொத்தன் தாயிரத்தில் வரணும்.
அந்த ஆயில் போட்டு பாரு, மினு மினுன்னு தெரியும்.
வேணாம் வேணாம், மப்புலவே தெரியும். அதான் பழகுது.
நான் போல அவனை என்னடா பண்ணிக்கோ.
நீ ஏன்டா போற பக்கத்துல? ஐயும் போது பெண்ணு பழிச்சுட்டு கவலை
நான் என்ன பண்றது?
ஓ ஆ ஆ ஆமா.
இருந்தாலும் இந்த வழியா வரக்கூடிய அந்த துச்சாதன. ஏய், அந்த அண்ணனை பார்த்து நகைத்தாலே நகைத்தவளை தூக்கி போட்டு நக்கணும்.
ஓ ஆ அந்த பாஞ்சி எலி,
தூக்கி போட்டு நறுக்கணும் நறுக்கணும்.
அந்த பாஞ்சி எலி.
பாஞ்சாலிடா இருந்தாலும்
திருவஜலி பாஞ்சாலி.
ஆ ஆ ஆ.
வெகு விரைவாக அண்ணனை காண வேண்டும். ஓடி வா, ஓடி வா.